மாய வலை.
நந்தினி, ஆபீஸ்ல இருந்து எப்போ வந்த?
எப்பவும் போல 5 மணிக்கெல்லாம் வந்துட்டேன். நீ தான் ஊரை சுத்திட்டு லேட்டா வர.
ஏய், நான் ஊரெல்லாம் சுத்திட்டு வரல. பிஸ்னஸ்ல ஒரு சின்ன சிக்கல். சைட்டு வாங்குறதுக்கு பணம் கொடுத்தவன் இப்பவே பணத்தை எடுத்து வைன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
சரி சரி, உன் கதையெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத, போய் படு.
நந்தினி, நான் உனக்கு காலையில எதுக்கு ஃபோன் பண்ண தெரியுமா? எனக்கு கொஞ்சம் பணம் வேணும். அது வந்து 35 lakhs வேணும்.
அதுக்கு?
இல்லை, உன்கிட்ட இருக்குல்ல, எனக்கு அதை நீ கைமாத்தா கூட நான் கண்டிப்பாக உனக்கு 1 மந்த்தில் நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
ஷோ, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை.
நந்தினி, என்ன உன்கிட்ட தான் பணம் நிறைய இருக்குல்ல, அதை வச்சு நீ படம் வேற எடுக்க போற. புருஷன் இங்கே கஷ்டத்தில் இருக்கேன், நீ கைமாத்த நான் உன்கிட்ட கேட்டா நீ பணம் இல்லைன்னு சொல்ற.
படம் எடுக்க போறேன் உண்மைதான், ஆனா அது ஏன் பணம் மட்டும் இல்லை. அபிலன் சார் பணம், பிரவீன் சார் பணம், எல்லாரும் சேர்ந்து தான் எடுக்கிறோம்.
சரி, ஓகே நந்தினி, அது யார் பணமாக இருந்தா என்ன, எனக்கு ஒரு 35 lakhs பணம் கம்மியாக இருக்கு. நீ அதை எனக்கு கூட. இங்கே பாரு, நான் அதை எவ்வளோ சீக்கிரம் உனக்கு கொடுக்க முடியுமோ நான் கண்டிப்பாக ரிட்டர்ன் கொடுத்துட்றேன்.
என்னால கொடுக்க முடியாது, அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
நந்தினி, ஒரு காலத்துல நான் பிசினஸ் கொடி கட்டி பறக்கும் போது என் காலை பூனை மாதிரி சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்த, அதெல்லாம் மறந்துட்டியா? எனக்கு என்னமோ விதி, நான் நஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வருஷமா என்னை மதிக்க கூட மாட்டேங்கிற. ஆ, ஒரு புருஷனா கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிற.
ஏங்க, பணம் இல்லைன்னு சொல்லிட்டேன், வீணா தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க.
ஹேய், எப்ப பார்த்தாலும் பணம் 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 பணம்ன்ட்டு பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது நந்தினி.
பணம் இருக்கும்போது பாசமா பேசுறதும் பணம் இல்லாத போது தூக்கி எறிஞ்சு பேசுறதும் ஒரு பொண்டாட்டிக்கு அழகு கிடையாது. எந்த ஒரு இக்கட்டான நிலையிலையும் எப்பவுமே அன்பு மாறாம இருக்கணும். அதுதான் ஒரு நல்ல பொண்டாட்டிக்கு அழகு.
இங்க பாருங்க, என்ன ஓவர தத்துவம் பேசுறீங்க? ஒழுங்கா பணத்தை வச்சு பிசினஸ் பண்ண துப்பு இல்ல, வந்துட்டீங்க தத்துவம் பேச. தூ.
ஹேய் ஹேய் ஹேய், உன்கிட்ட மனுஷன் பேசுவான் அடி. ஹேய், நீலாம் என்னடி ஜென்மம்? அந்த பணத்தை கட்டிக்கிட்டே அழு, அதை வச்சு சாவு. ஹலோ, சொல்லுங்க சார். சார், என் பொண்டாட்டி ஒரு பண பேய் சார். அவளாம் பணம் தர மாட்டா சார். நான் வேற ஒரு வழி பண்ணி நான் கண்டிப்பா உங்களுக்கு நான் பணத்தை தரேன். ஏய்.
அப்பா, ஹவுஸ் ஓனர் வாடகை கேட்டு வந்திருக்காங்கப்பா.
என்னம்மா? அப்படியா? போன மாசமும் வாடகை லேட்டாக தான் கொடுத்தோம். இந்த மாசமாவது சீக்கிரமா கொடுத்துடலான்னு பார்த்தேன், முடியல. சரிம்மா, நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட பேசிக்கிறேன். ஆமா, இன்னைக்கு நீ வேலைக்கு போல?
என் ஃப்ரெண்ட் ஒருத்தியை மீட் பண்ணிட்டு அப்புறமா தான் போகணும்.
சரிம்மா, நான் வரேன்.
சரிப்பா.
ஆ. ம். யார் இந்த நேரத்தில்? ஹலோ,
ஆ சார், நான் கவிதா பேசுறேன்.
எந்த கவிதா?
சார், உங்க கம்பெனில வேலை பார்க்குற கவிதா. நேத்து கூட கால் பண்ணனே.
ஓ சாரிம்மா, நேற்று கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருந்தேன்ல, நிதானமா இல்லை. ஃபோன் பண்ணியிருந்தல நேற்று?
ஆமா சார், உங்களை நேர்ல பார்க்கணும்னு சொன்னேன்ல. இப்போ வரட்டுமா சார்?
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நிதானமாக தான் இருக்கேன். வாமா.
சரிங்க சார், இதோ உடனே வரேன் சார்.
ஆ அப்புறம்
ஆ சொல்லுங்க சார்.
நீ மட்டும் தனியாக வரியா இல்லை வேற யாரையாவது கூட்டிகிட்டு வர்றியா?
ஆ நான் மட்டும் தனியாக தான் சார் வரேன்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, வாமா வாமா.
Thank you sir.
கவிதா, வா வா, உன் கட்டுக்கோப்பான உடம்ப எனக்கு தா தா. <laughs> வா.
வா, எப்படி இருக்கு இந்த கோவில் தான்.
எங்க இருக்கு
அங்க பாரு,
இந்த கோயில்ல? எங்கடா தங்க புதையல் இருக்கு? வெறும் சூளமும் சிலையும் தாண்டா இருக்கு.
சிலை தான் தெரியும், ஆனா மண்ணுக்குள்ள மறைஞ்சிருக்கு. ஆனா இங்க இருக்கா அங்க இருக்கான்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. அந்த மந்திரவாதிக்கு மட்டும்தான் தெரியும்.
கோயில்ல தங்க புதையல் இருக்குன்னு சொன்னார்ல, அவர்கிட்டயே அது எந்த இடத்துல இருக்குன்னு கேட்க வேண்டியது தானே?
அதெல்லாம் அப்படி எடுத்தோம் கவுத்தோம்னு கேட்க முடியாது.
ரஞ்சித், சொல்றேன்னு தப்பா நினைக்காத. நீ நல்லா படிச்சவன், மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு ஆசைப்படுறவன். அப்படிப்பட்ட நீ யாரோ சொன்னதை நம்பி இவ்ளோ தூரம் வந்திருக்கியேடா.
அவரு யாரோலாம் இல்லை, புகழ்பெற்ற மந்திரவாதி. அவர் எது சொன்னாலும் பலிக்கும். அவரை எல்லாரும்லாம் சந்திச்சிட முடியாது. அவர் யாரையும் சந்திக்க மாட்டாரு. ரொம்ப முக்கியமானவங்களை மட்டும்தான் சந்திப்பார்.
என்ன ரஞ்சித், அவரை பத்தி இவ்ளோ உயர்வா பேசுற?
பெரிய அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள்னு எல்லாரும் அவர்கிட்ட வந்துதான் வாக்கு கேட்பாங்க. அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா?
ஊர் எல்லையில ஒதுக்குப்புற கொல்லையில சூள இருக்கும் மண்ணுக்குள்ள சூட எரியும் கோயில்ல தங்க புதையல் ஒண்ணு தக தகான்னு தங்கமா மின்னுதையா. ஐயனார் தூங்கும் நேரம் அப்படியே தூக்கிடலாம். காவு ஒண்ணு காணிக்கையாக்கி கண்மூட வச்சிடலாம், கண்மூட வச்சிடலாம், கண்மூட வச்சிடலாம்.
டேய், நீ சொல்லும் போதே எனக்கு பயமா இருக்குடா.
புதையல்னா சும்மாவா?
சரி ரஞ்சித், சீக்கிரமாவே அந்த மந்திரவாதி இங்க கூட்டிட்டு வந்து புதையல் எடுக்கிற வழிய பாரு.
ஏய், நீ வளர்ந்திருக்கியே தவிர அறிவு இன்னும் வளரவே இல்லை.
டேய், ஏன்டா என்ன திட்டுற?
பின்ன இது என்ன, அடுத்தவன் வீட்டு கொள்ளையில போய் பூப்பறிக்கிற விஷயம் நினைச்சியா? புதையல் விஷயம் ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும்.
அப்ப என்னதான் பண்ண போற?
அந்த சாமியார ரகசியமா மீட் பண்ணணும்.
அவர் என்ன சொல்றாரோ அதுபடிதான் புதையலை எடுக்கணும்.
அப்ப போய் சாமியார பாரு.
போய் பார்க்கணும், புதையலை எடுக்கணும். ஆனா அத நான் செய்யக்கூடாது,
பின்ன யாரு?
நீதான் செய்யணும்.
டேய், என்னடா சொல்ற? என்னால அது முடியுமா? மந்திரவாதிய பார்த்தாலே மயங்கி விழுந்துருவேன்டா.
இங்க பாரு, பயப்படாத. மனசுல தைரியத்தை வச்சுக்கிட்டு போய் பாரு.
டேய், நீ ஏன் அவரை பார்த்து புதையல எடுத்துக்கோடா.
நான் அப்படி பண்ணக்கூடாது. நான் அடிக்கடி மந்திரவாதியை போய் பார்த்தா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும். புதையலை நாம எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நாம ஹெல்ப் பண்ணணும். மீதத்தை வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணும்.
சரி ஓகே, நீ சொல்ற மாதிரியே நான் செய்யறேன். நான் அந்த சாமியாரை எப்ப சந்திக்கிறது? எங்க சந்திக்கிறது? என்ன பேசணும்?
அது எல்லாத்தையும் உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நீ என்ன பண்றன்னா,
கவிதா வா, கவிதா வா, கவிதா வா வா. ஆ வந்துடா.
சார், நான் கவிதா.
கவிதா வாமா வா,
ம்
உட்காருமா. இருமா இருமா, உட்காருமா. என்ன கவிதா, நேரில் பேசணும்னு சொன்னா?
சார், ஒரு பிரச்சனை சார். நான்
என்னம்மா பிரச்சனை? ஆபீஸ்லையா?
ஆஃபீஸில் இல்லை சார், எனக்கு பர்சனலாக ஒரு பிரச்சனை.
என்ன பிரச்சனை கவிதா?
பண பிரச்சனை. கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
புரியல.
எனக்கு கடனா ஒரு 5 லட்ச ரூபாய் பணம் வேணும் சார்.
என்னம்மா அப்படி சொல்ற?
சார், இவ்வளோ பெரிய தொகை வேற யார்கிட்டயும் கேட்க முடியாது. அதான் உங்ககிட்ட கேட்குறேன். வேலை செஞ்சு வர சம்பளத்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கடனை அடைச்சிடுவேன் சார்.
கவிதா, நான் என்ன சொல்றேன்னா,
சார், இந்த பணம் வேணா உங்களுக்கு சாதாரணம், ஆனா எனக்கு வாழ்க்கை சார்.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க? இவ எப்படி இவ்ளோ பணத்தை திருப்பி தருவான்னு யோசிக்கிறீங்களா?
அது இல்லைம்மா, இவ்வளோ பணம் உனக்கு எதுக்கு?
சார், நான் ஒரு பையனை லவ் பண்றேன். அவன் ரொம்ப நல்லவன் சார். ஆனா அவனுக்கு இன்னும் வேலை கிடைக்கல. அதுக்குள்ள அவங்க வீட்ல அவனுக்கு கல்யாணம் பண்ண பாக்குறாங்க. அதனால
அதனால
அதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் கோவில்ல போய் திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கோம். அதுக்கு தான் சார் பணம் தேவைப்படுது.
சரிம்மா, பணம் தர்றேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஐயோ சார்.
அம்மா என்னம்மா இதுக்கு போய் பொசுக்குன்னு காலில் விழுவுற? எந்திரிச்சு உட்காரு. ஆ
சார், நீங்க எனக்கு கடவுள் மாதிரி சார்.
சரி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாத. பணம் எப்போ வேணும்?
எப்ப கொடுத்தாலும் ஓகே சார்.
நாளைக்கு காலையில் 11 மணிக்கு கொடுக்கட்டுமா?
சரிங்க சார்.
நாளைக்கு காலையில் 11 மணிக்கு ஆஃபீஸ் வந்துடு, நானே வந்து உன்கிட்ட கொடுக்குறேன். சரியா?
சார் ரொம்ப நன்றி சார்.
என்னம்மா எதுக்கு எடுத்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு கும்பிட்ற?
சரி, அப்ப நான் கிளம்புறேன் சார்.
அம்மா இரு, உட்காருமா. என் வீட்டுக்கு வந்து வெறும் வயிறா போகக்கூடாதுமா, ஏதாவது சாப்பிட்டு போமா.
ஐயோ பரவாயில்ல சார், இருக்கட்டும், நான் கிளம்புறேன்.
கவிதா, காப்பியாவது குடிச்சிட்டு போமா.
சரிங்க சார். சார்,
ஆ என்னம்மா?
வீட்ல யாரும் இல்லையா?
இல்லைம்மா, பொண்டாட்டியும் பொண்ணும் பாண்டிச்சேரிக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்க.
ஐயோ அப்புறம் எதுக்கு சார் காஃபி அது இதுன்னு உங்களுக்கு சிரமம்ல? நான் கிளம்புறேன் சார்.
இல்லைம்மா, காஃபி ஃப்ளாஸ்கில் ரெடியாக இருக்கு, எனக்கு எந்த சிரமமும் இல்லை. இரு கொண்டு வர்றேன்.
குடிமா.
சார், நீங்க குடிக்கலையா?
நான் இப்போதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குடித்தேன். நீ குடிமா. குடிமா. நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு சார்.
அப்ப குடி. குடுமா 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 குடுமா.
சார், அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரிம்மா. அடா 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 அடா. பழம் நழுவி பாலில் விழுவும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கீழே விழுந்துருச்சு. கல்யாணம் பண்ண போறியா? கல்யாணம் அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் நைட்டு கொண்டாடிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சரக்கு போட்டு வந்துடுறேன்.